ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் தான் வந்து பார்க்க போகிறோம். இயல் இரண்டுல பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம், பகாப்பதம் இந்த தலைப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு பார்ப்போம். ஈ, பூ, கை இந்த எழுத்துக்கள்லாம் வந்து கவனிச்சு பாருங்க. இவை ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னன்னா ஒவ்வொரு பொருள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்வாறு ஒரே ஒரு எழுத்து வந்து அது வந்து பொருள் தரும் சொல்லாக இருந்ததுன்னா அதை வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நன்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண நூல் இருக்கு. அது எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பவநந்தி முனிவர் அப்படின்னு சொல்றவர் எழுதியிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா தமிழ்ல நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா நோ, தூ அப்படின்ற ரெண்டு எழுத்துக்களும் பாத்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள். மத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மத்த நாற்பது எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலை எழுதின பவநந்தி முனிவர் எழுதியிருக்காரு. அதுல ரெண்டு எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள், மத்த நாற்பது எழுத்துக்களும் பாத்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழியும் அதுக்கான பொருளும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆ அப்படின்னா என்னன்னா பசு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஈ அப்படின்னா என்னன்னா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஈனா ஈதல், ஈதல்னா கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா ஆவின் பால், ஆனா பசுவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊனா ஊன்னா இறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏனா ஏவுறது, ஏ எதை ஏவுவாங்கன்னா அம்பை ஏவுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ அப்படின்னா தலைவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐனா தலைவன். ஓனா வந்து என்னன்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளை கண்டிப்பா படிச்சுக்கணும். கண்டிப்பா அதுல இருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்பாங்க எக்ஸாம்ல. கா அப்படின்னா சோலை, காசோலையே ஞாபகம் வச்சுக்கோங்க, செக்கை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கூ அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கை அப்படின்னா என்னன்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கோனா வந்து அரசன். அதனாலதான் வந்து என்னன்னா இளங்கோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இளங்கோனா இளவரசன் தான் இளங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோனா என்னது அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சா அப்படின்னா இறந்து போதல் அப்படின்னு அர்த்தம். சாவுனா இறந்து போறதுன்னு அர்த்தம். சி அப்படின்னா ஒருத்தவங்களை மோசமா பேசுறது, இகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சே அப்படின்னா என்னது உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ அப்படின்னா மதில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தானா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தீனா என்னது நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தூணா என்னது தூய்மை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தே அப்படின்னா என்னது தேவன், தேவன்னா யாரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தை அப்படின்னா என்னது தைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நா அப்படின்னா என்னது நாவு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீ அப்படின்னா எழுத்தாப்புல இருக்கவங்க தான் நம்ம சொல்லுவோம், முன்னிலை ஒருமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நே அப்படின்னா என்னது நேயம், அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நை அப்படின்னா என்னன்னா இழிவு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நைனா. நோ அப்படின்னா என்னன்னா வறுமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
நோனா நோனா எதுவுமே இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, வறுமை. பா அப்படின்னா என்னது? பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பூ அப்படின்னா நமக்கு தெரியும் மலர். பே அப்படின்னா என்னது? மேகம். மேகத்திலிருந்து என்னன்னா மழை பெய்யும், அதனால என்னன்னா பே அப்படின்னா என்னது? மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பை அப்படின்னா என்னது? இளமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பைனா. போனா என்னது? போ, செல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மானா என்ன? மானா மாமரம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மீனா என்னது? வானம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் மீனா. மூனா என்னது? மூப்பு, வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மே அப்படின்னா என்னது? அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மேனாலும் அன்பு, நேனாலும் அன்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மைனா கண்ணில் வைக்கிறது அஞ்சனம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மோனா என்னது? மோத்தல். மோத்தல்னா வந்து என்னன்னா, இப்போ பால் வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா, பால் இல்லைன்னா என்ன கேட்டோம்னா என்ன பண்ணுவாங்க? முகந்து கொடுப்பாங்க. ஒரு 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 பாத்திரத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அது ஒரு லிட்டர் அரை லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு இருக்கும். அதுல வந்து அளந்து கொடுப்பாங்க. அதுதான் மோத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, முகத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. யானா என்னது? அகலம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வானா அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், வான்னு சொல்லிட்டு. வீணாலும் மலர், பூனாலும் மலர். வை அப்படின்னா என்னது? புல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வௌனா என்னது? கவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நோ, சின்ன நோனா என்னது? நோய். தூ அப்படின்னா என்னது? உன், சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு ஒரு எழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. இந்த நாற்பத்தி ரெண்டையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பா வந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாம்ல கேட்பாங்க. அடுத்தது பகுப்பதம்னா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வேலன், படித்தான், இந்த சொற்கள்லாம் கவனிச்சு பாருங்க. வேலன் அப்படின்ற சொல்ல எப்படி பிரிக்கலாம்? வேல் கூட்டல் அன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாமா? இதுவே படித்தான் அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்னா படி பிரிக்கலாம், இத்து பிரிக்கலாம். அடுத்தது இந்த தான் அப்படின்றத எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா இத்து பிரிச்சுட்டாங்க. இத்து பிரிச்சுட்டா மிச்சம் என்ன இருக்கும்? ஆண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இத்து பிளஸ் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பிரிச்சிருக்காங்க. இவ்வாறு பாத்தீங்கன்னா சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுப்பதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உறுப்பா வந்து பிரிக்க முடிஞ்சுது ஒரு சொல்ல அப்படின்னா அது பேரு பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரிக்கப்படும் உறுப்புகளை பாத்தீங்கன்னா இந்த உறுப்புகள்லாம் இருக்குல்ல, படி, இத்து, இந்த இத்து, ஆண், இந்த மாதிரி நாலா பிரிச்சிருக்காங்கல்ல படித்தான் அப்படின்ற வார்த்தைய. இந்த உறுப்புகள் எல்லாம் வந்து என்னன்னா பகுப்பத உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அது பகுக்க முடிய பதம். பதம் அப்படின்னா என்னது? சொல். பகுக்க முடிய பகுக்க முடிகிற சொல்ல வந்து என்னன்னா பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பெயர் பகுப்பதம் அப்படின்னு சொல்றாங்க. பெயர் பகுப்பதம்னா பகுப்பதமாக அமையும் பெயர் சொல் பாத்தீங்கன்னா பெயர் பகுப்பதம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பகுப்பதமே வந்து என்னன்னா, பகுப்பதம்னு நம்ம பார்த்தோம்ல, அந்த சொற்கள்ல பெயர் சொல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயர் பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து என்னன்னா பெயர் சொல்ல வந்து என்னன்னா ஆறு வகையா பிரிப்பாங்கல்ல, பொருள்ல பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், திணைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இதையும் வந்து ஆறு வகையா வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. பொருள் பொருள் இதுல வந்து அமைஞ்ச பகுப்பெயர் பகுப்பதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பொன்னன் அப்படின்னு சொல்றாங்களா. பொன்னன், பொன் அப்படின்றது ஒரு பொருள், அதை வச்சு சொல்லியிருக்காங்க, அதனால பொன்னன். இடம்னா என்னது? நாடன் அப்படின்னு சொல்றாங்க. நாடுனா என்னது? ஒரு இடம், அதை வச்சு சொல்லியிருக்காங்க. காலம்னா என்ன? சித்திரையான். சித்திரை அப்படின்றது ஒரு காலம், அதை வச்சு சொல்லியிருக்காங்க, அதனால சித்திரையான். சினை அப்படின்றது பாத்தீங்கன்னா கண். கண் அப்படின்றது சினைனா ஒண்ணும் இல்ல, ஆஹ் ஏதோ ஒரு உறுப்பு, நம்ம உடம்புல இருக்கிற உறுப்பு, அதான் சினைனா என்னது? கண், அதனால கண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்புனா என்னது? இனிமை, அதனால இனியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தொழில் என்னது? உழவன், உழவு செய்யறாங்க, அதனால என்னன்னா தொழில் வந்து என்னன்னா உழவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பெயரை வந்து குறிச்சிருக்கு. இது எல்லாமே பாருங்க பெயரை தான் குறிச்சிருக்கு. பெயர் சொல்ல பொன்னன்னா பொருள் சம்பந்தப்பட்ட பெயர், நாடன்னா இட சம்பந்தப்பட்ட பெயர், சித்திரையான்னா கால சம்பந்தப்பட்ட பெயர் கொடுத்திருக்காங்க. கண்ணன்னா உறுப்பு, சினை சம்பந்தப்பட்ட பெயர், அதனால சினை பெயர். அடுத்தது இனியன்னா ஆஹ் பண்பு சம்பந்தப்பட்ட பெயர், அதனால பண்பு பெயர். உழவன்னா தொழில் சம்பந்தப்பட்ட பெயர், அதனால தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இதான் பெயர் பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே வினை பகுப்பதம்னா என்னன்னு பார்ப்போம். பகுப்பதமாக அமையும் வினைச்சொல் பாத்தீங்கன்னா வினை பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்கின்றான் அப்படின்னா உன் பிளஸ் கின்று பிளஸ் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்களா. பகுப்பதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா பகுப்பதம்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆஹ் பிரிஞ்சிருக்கு, பிரிக்க முடியுது அப்படின்னாவே என்னன்னா உறுப்புகளா பிரிக்க முடியுது அப்படின்னாலே என்னது? அது பகுப்பதம். வினை சொல்லா இருக்கு. இது உண்கின்றான்னா சாப்பாட்டை பத்தி பேசியிருக்காங்க, அதனால வந்து வினை சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பகுப்பத உறுப்புகள் மொத்தம் என்னன்னா ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகையா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பகுப்பதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தந்தா அது என்னன்னா பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து கட்டளையா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சென்றான் அப்படின்னா செல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நடந்தான் அப்படின்னா நட அப்படின்னு சொல்லிட்டு வரும். பகுதி வந்து என்னன்னா கட்டளையிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. படித்தான்னா படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வர பகுதி வந்து இருக்கும். பகுப்பதத்தின் இடையில் அமைந்து பாத்தீங்கன்னா திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு கீழே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம இங்கே பார்க்கலாம். வந்தனன். வந்தனன் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வான்னு வரும். வா வந்து என்னன்னா வே அப்படின்னு குறுகி இருக்கும். ஓகேவா, வேன் குறுகி இருக்கும். அப்புறம் என்னன்னா வாக்கு அப்புறம் என்னன்னா இத்து தான் வரணும். இத்து வந்து என்னன்னா இந்து அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்தது என்ன வரணும் அப்படின்னா இத்து, இன்னொரு இத்து வரும். ஃபர்ஸ்ட் என்னன்னா இங்க இருக்கிற இத்தை வந்து பார்த்தோம், இத்து வந்து இந்தா மாறுச்சு. இங்க இருக்கிற இத்தை வந்து இத்து பார்க்கணும். இத்து பிளஸ் அன் பிளஸ் அன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியும்.
ஓகேவா? இந்த மாதிரிதான் வந்து வந்தனன் அப்படின்ற வார்த்தை வந்து பிரியும். இதுல வா அப்படின்னு வந்திருக்கு பாருங்க. வா அப்படின்றது கட்டளையிடுற சொல்லா இருக்கா, அது வந்து பகுதி. சரியா? இதுவே வந்து என்னன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று அல்லது எச்சம் அதை வந்து காட்டுறது விகுதி அப்படின்னு சொல்றாங்க. திணை, பால், எண், இடம் சொல்றாங்க. அன் அப்படின்னா என்னது? உயர்திணை தான் காட்டுது. உயர்திணைனா மனிதனை தான் வந்து என்னன்னா வந்தான் போனான்னு நம்ம சொல்லுவோம், விலங்கை வந்து சொல்ல மாட்டோம். ஆனா திணையில உயர்திணையை காட்டுது. பால்ல எந்த பால் காட்டுது அப்படின்னா ஆண் பால், ஆண் பாலை காட்டுது. வந்தனன் அப்படின்னா ஆண் பால், வந்தனல் அப்படின்னா யாரு? பெண் பால். வந்தனர் அப்படின்னா என்னன்னா பலர்பால் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வந்தனர்னா நிறைய பேர் வந்திருக்காங்க, பலர்பால். வந்தது அப்படின்னா எது சொல்லுவோம்? வந்ததுன்னா நாய் வந்தது அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்னன்னா ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஏன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு இதுதான் சொல்றோம். அது மட்டும் இல்லாம அக்ரிணைய சொல்றோம். அதாவது மனிதன் இல்லாத பொருளை சொன்னா அது என்னன்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து சொல்றோம், அதனால அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து என்ன திணைன்னு கண்டுபிடிக்கலாம், எந்த பால்னு கண்டுபிடிக்கலாம், எண் எந்த எண் கண்டுபிடிக்கலாம். வந்தனன்னா இங்க ஒரே ஒரு ஆளை தான் சொல்றாங்க, சிங்குலரா ப்ளூரலா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒன் ஒருமை, ஒருமையை தான் குறிப்பிடுறாங்க. அடுத்தது இடம் பாத்தீங்கன்னா வந்தனன்னா மூணாவதா ஒரு மனிதரை வந்து சொல்றோம், படற்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தன்மையா முன்னிலையா படற்கையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து என்னன்னா ஒரே ஒரு விகுதியை வச்சு நம்ம இத்தனை விஷயத்த கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முற்றா இல்ல எச்சமான்னு பார்க்கலாம். முற்று முற்று பெற்று வந்திருக்கு. வந்து வந்த அப்படின்லாம் இருந்தா எச்சமா நிக்குது. வந்தனன், வந்தனர், வந்தால் இப்படின்னா சொல்லும்போது முற்று பெற்று வந்திருக்கு, அதனால இது முற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டினா அது வந்து இடைநிலைன்னு சொல்றாங்க. இங்க எந்த வந்து என்னன்னா இடைநிலை அப்படின்னா இத் அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த இத் இந்த இத் வந்து என்னன்னா இடைநிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த இத் அப்படின்றது என்னன்னா இறந்த காலத்தை காட்டுது. வந்தனன்னா வந்து முடிச்சிட்டாங்க, இறந்த காலம் நடந்து முடிஞ்ச ஒரு செயலை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதால இத்து வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அன் அப்படின்றது இங்க வந்திருக்கு பாருங்க, இது வந்து சாரியை. கடைசியில வந்திருக்க அன் என்னன்னா விகுதி. ஃபர்ஸ்ட் வந்திருக்க அன் என்ன அப்படின்னா சாரியை. சரியா? இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடைபெறும் மெய்யெழுத்து பாத்தீங்கன்னா சந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பகுதி பகுதி வந்து என்னன்னா இதோ இருக்கு. சந்தி எங்க இருக்கு, சாரி இடைநிலை எங்க இருக்குன்னா இந்த இத்து. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல வர்றதுன்னா என்னன்னா சந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வந்து காலம் காட்டினா காலம் காட்டணும், இல்லை எதிர்மறையை காட்டினா அது இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல ஒண்ணு வந்துச்சுன்னா சந்தி. பாத்தீங்கன்னா இடைநிலை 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 வந்து இங்க இருக்கு, விகுதி இங்க இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல வர்றது சாரியை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாம் வந்து என்னன்னா எங்கெங்க வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்கன்னா இங்க வா அப்படின்றது வே அப்படின்னு சொல்லிட்டு குறுகி வந்திருக்கு, அது வந்து விகாரம்னு சொல்லுவாங்க. இந்த இத் அப்படின்றது இங்க இந்த் அப்படின்னு சொல்லிட்டு குறுகி வந்திருக்கு, இதையும் வந்து விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க.
கீழே வந்து பாருங்க, பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் பார்த்தீங்கன்னா அதை தான் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்துக்காட்டு இப்போ இங்க வந்து பிரிச்சு காட்டியிருக்காங்க பாருங்க. வா அப்படின்றது இங்க பகுதி, அது வேன் குறுகி வந்து இருக்குது, அது வந்து விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இத் அப்படின்றது சந்தி, இது வந்து இந்த் அப்படின்னு சொல்லிட்டு திரிந்து போயிடுச்சு, இது வந்து விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வர இன்னொரு இத்து வருது பாருங்க, இது வந்து இறந்த கால இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அன் அப்படின்றது என்னது? சாரியை, அசை சொல்லாவும் இருக்கும் அன் அப்படின்றது சொல்றாங்க. சாரியை வந்து அசை சொல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அன் அப்படின்னு கடைசியா ஒண்ணு வருது பாருங்க, அது ஆண் பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பகாபதம் பத்தி சொல்லியிருக்காங்க. பகாபதம் பாத்தீங்கன்னா மரம், கழனி, உன், எழுது இந்த சொற்கள்லாம் கவனிச்சு பாருங்க. இவற்றை மேலும் சிறிய சொற்களா பிரிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா பிரிக்க முடியாது. இவ்வாறு பகுப்பத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல்ல வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவை அடிச்சொல் அல்லது வேர் சொல்லாக இருக்கும். இதுக்கு மேல பிரிக்க முடியுமா? மரமை வந்து பிரிக்க முடியுமா? மர பிளஸ் இம்னு பிரிக்க முடியுமா? இல்ல ம கூட்டல் ரம் அப்படின்னு சொல்லி பிரிக்க முடியுமா? இந்த மாதிரி வந்து பிரிக்க முடியல. இதுதான் வந்து என்னன்னா பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரிக்க முடியாத சொல்லலாம். இதோட அடிச்சொல் பாத்தீங்கன்னா இது இது வந்து என்னன்னா வெறும் அடிச்சொல் வேர் சொல்லா இருக்கும். அதுதான் வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இதுலயும் பா இதுல பாத்தீங்கன்னா பெயர், வினை, இடை, உரி, அதாவது சொற்களை நாளா பிரிக்கிறோம்ல, பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து நான்கு வகையா பிரிச்சிருக்காங்க. பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கா வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பெயர் பகாபதம் பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று இது எல்லாமே பிரிக்க முடியாது, ஆனா பெயரா இருக்கு. வினை பகாபதம் பாத்தீங்கன்னா நட, வா, படி, வாழ் இது எல்லாமே வந்து வினை சொல்லா இருக்கு. பகாபதம் இதுக்கு மேல பிரிக்க முடியாம இருக்கு. இடை பகாபதம்னு பாத்தீங்கன்னா மண், கொல், தின், தில், போல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இடை பகாபதம். இதெல்லாம் இடைச்சொல், ஆனா பிரிக்க முடியாது, அதனால இடை பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். உரி பகாபதம்னா உரு, தவ, நனி, கழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிச்சொல்லா இருக்கு, பகாபதம் இதுக்கு மேல இதை பிரிக்க முடியாது அப்படின்றதால இது உரி பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த இலக்கணம் பகுதி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.